والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. நாங்கள் இதுவரைக்கும் மூன்று அடிப்படைகள் என்ற விடயத்தை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த மூன்று அடிப்படைகளிலே நாங்கள் அந்த மூன்று அடிப்படைகளை விரிவாக படிப்பதற்கு முன்னால் நாங்கள் சில விடயங்களை பார்த்தோம். அதில் ஒன்றுதான் மூன்று அடிப்படைகளை நாங்கள் எவ்வாறு அணுக வேண்டும், இந்த மூன்று அடிப்படைகளை பற்றி எங்களுடைய அணுகுமுறை எவ்வாறு இருக்க வேண்டும். அதில் நாங்கள் பார்த்தோம். ஒன்று அறிவு. அந்த மூன்று அடிப்படைகளை நாங்கள் தெளிவாக ஆதாரங்களோடு அறிகிறது, அவைகளை நாங்கள் செயல்படுத்துவது, அதன் பக்கம் நாங்கள் மக்களை அழைப்பது, அடுத்தது அதில் வருகிற சோதனைகளை நாங்கள் பொறுத்து கொள்வது. அடுத்த மூன்று விடயம் பார்த்தோம் நாங்கள். ஒன்று, நாங்கள் அல்லாஹ் எங்களை படைத்து அல்லாஹு தாலா எங்களுக்கு எல்லா விதமான அருட்கொடைகளையும் தந்து அதோடு தூதரை அல்லாஹு தாலா எங்களுக்கு அனுப்பி வைக்கின்றான். அல்லாஹ் எங்களை படைத்து எங்களுக்கு எல்லா விதமான ரிஸ்குகளையும் அளிக்கின் அளித்த அல்லாஹு தாலா இன்னும் ஒரு அருட்கொடையாக அவனுடைய தூதர்களை அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கின்றான். அவர்களை யார் கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் சுவர்க்கம் நுழைவார்கள், யார் அவர்களுக்கு மாறு செய்கின்றார்களோ அவர்கள் நரகம் புகுவார்கள். அந்த விடயம் அது தூதரை நாங்கள் கட்டுப்படுவது. அடுத்தது வந்து அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அல்லாஹுக்கு எதையும் இணை கற்பிக்க கூடாது. மூன்றாவது விடயம் வந்து யாரு அல்லாஹுவை இறைவனாக ஏற்று அவனுடைய தூதரை நபியாக ஏற்று அவர்களுக்கு வழிபட்டு நடக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள். அல்லாஹுவை அவனுடைய தூதரை மறுக்க மறுக்கக்கூடியவர்களை அவர்களோடு நட்பு பாராட்டக்கூடாது. அவர்கள் நட்பு பாராட்ட வேண்டியவர்கள் முஃமின்கள் என்ற அந்த விடயம். முதலாவது விடயம் என்ன? தூதருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அடுத்து அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது. அடுத்தது அல்லாஹுவை மறுக்கக்கூடியவர்கள், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள், இவர்களை நாங்கள் நட்பு கொள்ளக்கூடாது. அவர்களை நாங்கள் அந்த விடயத்தில் அவர்களை எதிர்த்து நடக்க வேண்டும் என்ற விடயம். சுருக்கமாக நாங்கள் முதல்ல வந்து என்ன பார்த்தோம்? மூன்று அடிப்படைகளையும் அறிய வேண்டும், அதன்படி செயல்பட வேண்டும், அதன் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும், அதில் வருகின்ற துன்பங்களை சகித்து நடக்க வேண்டும். அடுத்ததாக அவனுடைய அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது, அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களோடு நட்பு பாராட்டக்கூடாது. மூன்று அடுத்த விடயங்கள். அடுத்ததாக நாங்கள் மூன்று அடிப்படைகளையும் நாங்கள் விரிவாக படிக்கிறோம். இப்ப மூன்று அடிப்படைகள் நாங்கள் விரிவாக படிக்கிறோம். அதுல முதலாவது அடிப்படை என்ன? மூன்று அடிப்படைகள்ல முதலாவது அடிப்படை என்ன?
அல்லாஹுவை அறிவது. அல்லாஹுவை அறிவது. அல்லாஹுவை நாங்கள் எவ்வாறு நாங்கள் அறிய வேண்டும்? அல்லாஹுவை நாங்கள் சுருக்கமாக சொன்னால் அல்லாஹு தாலா எங்களுடைய இரட்சகன், அவன் எங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், அவன்தான் வணங்குவதற்கு தகுதியானவன். அல்லாஹு தாலா வணங்குவதற்கு தகுதியானவன் என்பதை நாங்கள் எதன் எப்படி நாங்கள் அறிய வேண்டும்? அல்லாஹ் தான் எங்களை படைத்தான், அல்லாஹ் தான் இந்த பூமியை எல்லாவற்றையும் படைத்தவன் அல்லாஹ் என்பதை நாங்கள் விளங்கி நாங்கள் அல்லாஹ் வணங்கத்துக்கு தகுதியானவன் என்பதை நாங்கள் உணர்ந்துதான் நாங்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும். அல்லாஹ் தாலா அவ்வாறு தான் எங்களுக்கு கட்டளை இருக்கிறான். எனவே அல்லாஹ் வந்து தான் தான் வணங்குவதற்கு தகுதியானவன் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே எங்களுக்கு நிரூபித்திருக்கின்றான். அத்தாட்சிகளை ஆதாரங்களை அல்லாஹு தாலா காட்டியிருக்கின்றான். எனவே அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்ற நேரத்துல யா அய்யுஹன் நாசு அபுது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை அடியார்களே, மனிதர்களே, நீங்கள் உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள். அவன் யார்? அல்லதி ஹலகக்கும் வல்லதீன உங்களை உங்களுக்கு முன்னாள்ளவர்கள் அனைவரையும் படைத்தவன் அல்லாஹ் தான். நீங்கள் அந்த இறைவனை நீங்கள் வணங்குங்கள். அதே போன்று அல்லாஹ் தாலா பல அத்தாட்சிகளையும் அவனுடைய படைப்பினங்களை பற்றி தெளிவுபடுத்துகிறான். அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஅன் வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜ்அலு லில்லாஹி அந்தாதன் வ அன்தும் தஅலமூன். அவன் தான் பூமியை வந்து எங்களுக்கு ஒரு விரிப்பாக ஆக்கினான். அல்லாஹ் தாலா பூமியை எப்படி சொல்றான்? ஒரு விரிப்பு மாதிரி அல்லாஹ் தாலா எங்களுக்கு பறந்ததா ஆக்கிக்கிறான். ஒரு வட்டமான பூமியை அல்லாஹ் தாலா எங்களுக்கு எப்படி வச்சுக்கிறான்? அது வட்டமா இருந்தாலும் எங்களுக்கு அது பறந்ததா தான் இருக்குது. அதே மாதிரி வானத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஒரு கட்டிடம் மாதிரி ஒரு வைத்திருக்கிறான், முகடு மாதிரி. அதே போன்று எங்களுக்கு வானத்திலிருந்து அல்லாஹ் தாலா நீரை இறக்கி அதன் மூலமாக பயிர்களை அல்லாஹ் தாலா முளைக்க வைத்து உங்களுக்கு ரிஸ்காக அல்லாஹ் தாலா தருகிறான். ஃபலா தஜ்அலு லில்லாஹி அந்தாதா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தாலா குறிப்பிட்டான். எனவே நாங்கள் அல்லாஹுவை நாங்கள் ரப்பாக ஏற்க வேண்டும். அல்லாஹுவை ரப்பாக ஏற்று அந்த ரப்பு வணக்க வணக்கத்திற்கு தகுதியானவன். ரப்பு என்று சொன்னால் எங்களை பரிபாலிக்கக்கூடியவன். அவன் எங்களை படைத்து எங்களுக்கு எல்லா விதமான அருட்கொடைகளையும் தந்து எல்லா விதம் எல்லா விதமான ரிஸ்களையும் அல்லாஹ் எங்களுக்கு தந்து அவன் எங்களை படைத்திருக்கான். அவனை நாங்கள் வணங்க வேண்டும். எனவே நாங்கள் அல்லாஹுவை நாங்கள் விளங்க வேண்டும். அல்லாஹு தாலா வணங்குவதற்கு தகுதியானவன் என்பதை நாங்கள் ஆதாரபூர்வமாக எங்களுடைய மனதால் நாங்கள் உறுதி கொள்ள வேண்டும் என்பது அகீதாவில ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அல்லாஹுவை நாங்கள் அறிவது எவ்வாறு அறிவது? அவனுடைய படைப்பினங்கள் மூலமாக அல்லாஹுவை அறிய வேண்டும். அடுத்ததாக அல்லாஹுவை அவனுடைய அத்தாட்சிகள் மூலமாக நாங்கள் அறிய வேண்டும். அல்லாஹுடைய படைப்பினங்களை நாங்கள் பார்க்கிற நேரத்துல அந்த படைப்பினங்கள் வந்து மனிதனால அல்லது வேற யாராலும் உருவாக்க முடியுமா? முடியாது. அல்லாஹுடைய படைப்பினங்களை யாராலும் அல்லாஹுடைய அந்த படைப்பை போன்று யாராலும் படைக்க முடியாது. அதே போன்று அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அத்தாட்சிகளை வச்சிருக்கிறான். நான் தான் இறைவன் என்பதற்கு அல்லாஹு தாலா அத்தாட்சிகளை வைத்திருக்கிறான். வமின் ஆயாத்திஹில் லைலு வன்னஹாரு வஷ்ஷம்சு வல் கமர். அல்லாஹுடைய அத்தாட்சிகள் என்ன உள்ளது? அல்லைலு வன்னஹார், இரவும் பகலும், வஷ்ஷம்சு வல் கமர், சூரியன் சந்திரன், இவையெல்லாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகள். அப்ப இவைகளை நாங்க பார்க்கிற நேரத்துல இவைகள் எல்லாம் ஒரு ஓர்டர் படி நடந்து கொண்டிருக்குது. இரவு பகல் அது மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று சூரியன் சந்திரன் இவைகளெல்லாம் ஒரு ஓர்டர் படி நடக்குது. அப்படித்தானே? சூரியன் வந்து அது கிழக்குல உதிச்சு மேற்குல மறையுது. அதே போன்று சந்திரன் வந்து என்ன பௌர்ணமி, அதுக்கு பின்னால் அப்படியே சிறுசாகும், மாத ஆரம்பத்துல சின்னதா இருக்கும், மாதம் கடைசார நேரத்துல திருப்பி அதே நிலைமைக்கு வரும். இதெல்லாம் வந்து அல்லாஹுடைய அத்தாட்சி. இவைகளை பார்த்து நாங்கள் எதை விளங்க வேண்டும்? இவைகளை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். இதை அல்லாஹு தாலா எங்களுக்கு குர்ஆன்ல அழகாக அற்புதமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றான். அதே போல் இன்ன ரப்பக்கும் அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல ஃபீ சித்ததி ஐயாமின் சும்மஸ்தவ அலல் அர்ஷ். அதே போன்று வானம் பூமிகளை அல்லாஹு தாலா ஆறு நாட்களில் படைத்தான் என்று அல்லாஹு தாலா அவனுடைய படைப்பினங்களை பற்றி கூறுகின்றான். எனவே இந்த அல்லாஹ் அந்த இந்த படைப்பினங்களை படைத்த அல்லாஹ் தான் வணங்குவதற்கு தகுதியானவன் என்பதை நாங்கள் இந்த அத்தாட்சிகளை வைத்து நாங்கள் விளங்க வேண்டும். அதே போன்று நாங்கள் அல்லாஹுவை வணங்குவது என்று சொன்னால் அல்லாஹுடைய அல்லாஹுவை வணங்க வேண்டிய வணக்கங்கள் நிறைய இருக்கின்றன. அப்படித்தானே? நிறைய வணக்கங்கள் இருக்கின்றன. இவை அனைத்துமே அல்லாஹுக்குத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். இதுல நாங்க வணக்கங்கள்ல நிறைய வணக்கங்கள் இருக்கின்றது. அதுல வந்து அல் இஸ்லாம், அல் ஈமான், அல் இஹ்சான், அதே போன்று அத் துஆ, அல் ஹவுஃப், அர் ரஜா, அத் தவக்குல், இவைகள்ல இஸ்லாம், ஈமான், இஹ்சான், அதே போன்று துஆ கேட்பது, அதே போன்று அல்லாஹுவை பயப்படுவது, அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைப்பது, அல்லாஹ்விடத்திலே தவக்குல் பொறுப்பு சாட்டுவது, அதே போன்று அல்லாஹ்விடத்துல அவனுடைய அவனுடைய அருட்கொடைகள் மீது அவனுடைய ஆசை வைப்பது, அவனை பயப்படுவது, இதே போன்று அதிகமான வணக்கங்களை இங்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவைகளுக்கு ஆதாரங்களையும் கூறியிருக்கின்றார்கள்.
எனவே இந்த வணக்கங்கள் அனைத்தையும் நாங்கள் அல்லாஹுவுக்கு மாத்திரம்தான் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற பாடங்களிலே பார்ப்போம். இதனுடைய சுருக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு எழுத்து வடிவமாக தமிழ் மொழிபெயர்த்து நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தர இருக்கின்றேன். அது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்.